வணக்கம். சென்னை சைதாப்பேட்டை தேரடியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை தெற்கு மாவட்டம் சைதை மேற்கு பகுதி சார்பில் தமிழக முதல்வர் கழகத் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு சைதை மேற்கு பகுதி செயலாளரும் 10வது மண்டல குழு தலைவருமான எம். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, சென்னை தெற்கு மாவட்ட செயலாளரும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கரு. பழனியப்பன், வித்தக கவிஞர் ப. விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு திமுகவின் 4 ஆண்டு சாதனைகளை பற்றி சிறப்புரையில் கூறினர். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ச. அரவிந்த் ரமேஷ், காரப்பாக்கம் கணபதி, AVM Prabhakar ராஜா, 13வது மண்டல குழு தலைவர் ரா. துரைராஜ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் சைதை மா. அன்பரசன், வழக்கறிஞர் எம். ஸ்ரீதர், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாநில துணை செயலாளர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், சென்னை தெற்கு மாவட்ட அமைப்பாளர்கள், சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், கட்சியின் இதர பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 142வது வட்ட செயலாளர் SP Kothandam, M. Naga ஆகியோர் நன்றியுரை வழங்கினர்.